நன்னம் தானே நானன்னம், தானம் தானே நானன்னம், தானம் தானே தானே நன்னம் தானே நானன்னம்.
கவனெறிந்து அலஞ்சொல்லுங்க நம்மயிலே அழகான மயிலே, இங்கு காவலுக்கு வந்த வீதம் ஏது குயிலே?
சை சை தனன்னம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னம் தானே நானன்னம்.
வாய் திறந்தோர் மொழி சொன்னால் முத்து தீரும்போ அடி முத்து தீரும்போ, உன் வர்ணம் மிக ஸ்தாங்கள் ரெண்டும் தானே தீரும்போ.
செய்தார் தனன்னம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னம் தானே நானன்னம்.
வம்பு தும்பு பேச வேண்டாம் வேடுவனாரே வன வேடுவனாரே, நீ வந்த வழி செல்ல வேண்டும் வேடுவனாரே.
செய்தார் தனன்னம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னம் தானே நானன்னம்.
இலங்கும் தின்னங்கோரம் மாதேவும் தன்னை அடி மாதேவும் தன்னை நான் கனகத்தில் கண்டு கொண்டேன் கண்டேன்.
சை சை செய்தார் தனன்னம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னம் தானே நானன்னம்.
வம்பு தும்பு பேசவில்லை வள்ளி மாடே அடி புள்ளி மாடே, இங்கு வந்து ஒரு முத்தந்தாடி வள்ளி மாடே.
செய்தார் தனன்னம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னம் தானே நானன்னம்.
தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.